அன்பு நெஞ்சம் கொண்ட உலகில் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடரிலிருந்து நாம் இங்கே பாடல்கள் மற்றும் விளக்கம் ஆகியவற்றை வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி எழுபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம். மன்னர் குலத்தினர் எவராலும் வளைக்க முடியாத வில்லை ராமனே நீ சென்று வளைத்து அதன் மூலம் உலகம் அடைந்திருக்கும் துன்பத்தை போக்குவாய் என விசுவாமித்திர முனிவர் ராமனிடம் ஆணையிடல். பாடல் எண் நூற்றி எழுபத்தி ரெண்டு. பதி எவரும் வெற்றி இதில் பார்த்திடவே இல்லை, இது விதி செய்த விதி, அதனால் விளைக்கும் இது நல்லதுவே. கதிரவனே எழுந்து ஒளியின் காதலை நீ பரப்பிடுவாய், உதித்தொளியின் கரங்களினால் உலகிருளை விரட்டிடுவாய். இது அந்த நூற்றி எழுபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பதி எவரும் வெற்றி இதில் பார்த்திடவே இல்லை, இது மன்னவர் குலத்தினை சார்ந்த இளவரசர் எவரும் வெற்றியை இதுவரையில் அடையாத அளவில் விளங்கும் சிவவில்லை வளைக்கும் போட்டியாக இங்கே இப்போட்டி நிகழ்கிறது. விதி செய்த விதி எதனால் விளைக்கும் இது நல்லதுவே. இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். இதுவே இயற்கை அமைத்த விதியாக இறைவன் வரையறுத்த கட்டளை. உலகின் நன்மைக்காக இறைவன் வகுத்த விதியாகிய இதன் மூலம் நன்மையே நிகழும் என்பது உறுதி. கதிரவனே எழுந்தொழியின் காதலை நீ பரப்பிடுவாய். ஆகையினால் கதிரவ குலத்தின் நம்பிக்கை அடையாளமாக திகழும் கதிரவன் போன்ற ராமனே, நீ இப்போது எழுந்து சென்று கதிரவ ஒளியின் காதல் போன்ற உனது அன்பொழி தவழும் தோற்றத்துடன் நின்று அந்த சிவவில் வைக்கப்பட்டிருக்கும் இடம் நோக்கி முன்னேறி செல்வாய். உதித்து ஒளியின் கரங்களினால் உலகிருளை விரட்டிடுவாய். கதிரவன் உதித்து தனது ஒளியின் ஆற்றல் மிக்க கரங்களினால் உலகம் கொண்ட இருள் என்னும் துன்பத்தை நீக்குதல் போல் நீயும் உனது ஒளியாற்றல் போன்ற ஆற்றல் மிக்க கரம் கொண்டு மிதிலை நகருக்கு ஏற்பட்டுள்ள துன்பமாகிய இருளை விரட்டுவதற்கு உறுதியான அடிப்படையான தேவையாக இருக்கும் அந்த சிவவில்லை வளைத்து வெற்றியை விளைவிப்பாய் என்று விஸ்வாமித்திர முனிவர் ராமனை நோக்கி கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. செல்வராமாயணத்தின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.